எனக்கு வந்து பாரதிராஜா சார் ரொம்ப க்ளோஸு. அப்பா அப்பான்னு தான் நான் கூப்பிடுவேன். எனக்கு அண்ணன் மனோஜ் வந்து எனக்கு அண்ணன், ரெண்டு வயசு என்னை விட பெரியவர். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அதான் சொன்னேன், மற்றவங்க எல்லாரும் ஒரு லைட்டாக டிப்ரெஷனில் தள்ளிட்டாங்க, நீங்கள் அதை செய்யலை, இப்படி வெற்றி அடையலை, அப்படி வெற்றி அடையலைன்னு. அது தவறு. சோசியல் மீடியாவும் சோசியல் ப்ரெஷரும் பண்ணது ரொம்ப தப்பு. அந்த மாதிரி கிடையாது. எவன் ஒருவன் பர்சனல் லைஃப்ல தோக்குறானோ, பர்சனல் லைஃப் இல்லாம, நல்ல நண்பர்கள் இல்லாம, நல்ல அப்பா இல்லாம, நல்ல மனைவி இல்லாம தோக்குறானோ அவன் தான் தோல்வி அடைஞ்சிட்டான்னு அர்த்தம். எங்க அப்பாலாம் வந்து பத்து வருஷம் கழிச்சு ஒரு நாள் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது, ஃப்ரிட்ஜ் வாங்கினதை எங்க வீட்டுல கொண்டாடணும், ஆ ஐஸ் வாட்டர் வைக்கிறோம் இன்னைக்கு அப்படின்னு. ஆனா இப்ப என்ன பண்ணோம், கல்யாணம் ஆனோன்னா உடனே சீர்ல வந்துடணும் இல்லையா? என்ன மாப்பிள்ள தனியா போயிட்டீங்க, அப்புறம் என்ன இதெல்லாம் இஎம்ஐல வாங்கி போட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. எதுக்கு சார் சுமையில தள்ளுறீங்க? வீட்டுல பைக் இல்லைன்னா அவன் என்ன ரொம்ப கேவலமானவனா? மனிதன் என்னைக்குமே உயர்ந்தவன், உயிர்ங்கிறது தான் உயர்ந்தது. நான் அவரை வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா வெறும் பஞ்சு டயலாக் சொல்றவரா மட்டும் இல்ல, என் வாழ்க்கையில பயங்கரமா ஒன்றி போன ஒருத்தரா பாக்குறேன். நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கும், நம்ம யாராவது தெரியாம உடனே சொல்ல, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பானா கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பானா கைவிட்டுடுவான். அது ஒரு சின்ன கதாபாத்திரத்துல ஷாருக் கான் சார் வந்து வில்லனா பண்றாரு.
சின்ன கேரக்டர்.
அவர் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்றாரு. ஆமா,
maalaimalar நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க டீம் யாருன்னு பாத்தீங்கன்னா இஎம்ஐ திரைப்படத்துல இருந்து மூணு அழகான கெஸ்ட் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. மூணு பேருக்கும் welcome பண்ணிடலாம். வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஏன்னா எல்லார்கிட்டையும் பேசும்போது திருப்பி எப்படி இருக்கீங்கன்னு கேக்குறது யோசிப்பாங்க. ஆனா நீங்க கேட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நாங்க எல்லாருமே கேட்போம்.
கண்டிப்பா அந்த பழக்கம் எனக்கு பிடிக்கும். கண்டிப்பா படம் எல்லாரும் பார்த்துட்டோம். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த படம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, படம் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் எப்படி இருக்கு?
கண்டிப்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அ மக்களெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. நெறைய கால்ஸ் வருது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க எதிர்பார்த்தது தான். ஏன்னா இஎம்ஐ இல்லாம இப்ப யாரும் இல்ல. நைன்டி பர்சன்டேஜ் இஎம்ஐல தான் இருக்காங்க. சாதாரணமா ஒரு மொபைல் ஃபோன் வாங்கணும்னா கூட இஎம்ஐல தான் வாங்குறாங்க. அது எல்லாருக்கும் கனெக்ட் ஆயிடும்ன்ற ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா ஒரு ஒருத்தருக்காவது ஒரு காலாவது வந்துரும். இன்னைக்கு டியூ டேட்டு, இன்னைக்கு டியூ கட்டுங்க அப்படின்ற மாரி. அதனால ஒரு நம்பிக்கையா தான் ஸ்டார்ட் பண்ணோம். அ ப்ரொடியூசர் கிட்ட சொன்ன உடனே அவரும் சரி ஓகே இஎம்ஐனா ஓகே இது எல்லாருக்கும் ரொம்ப புடிச்ச டைட்டில் தானே, ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான். அந்த மாதிரி தான் படம் பண்ணோம். கரெக்டாக வந்திருக்கு. அதே மாதிரி தான் மக்கள் எல்லாரும் ஏற்றுக்கினாங்க. ரொம்ப சந்தோஷம்.
மேம் நீங்க சொல்லுங்க, படம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, படம் ரிசல்ட் எல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு?
ஆ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆக்சுவலி நெறைய பேர் வந்துட்டு அத வந்து கனெக்ட் பண்ணிக்கிறாங்கன்றதே வந்துட்டு ஒரு பெரிய விஷயம். Because ஒரு ஒரு படத்த நம்ம பார்த்துட்டு வெளியில வரப்போ நம்மளுக்கு அந்த அந்த நம்மளால ரிலேட் பண்ணாதான் நம்மளுக்கு அந்த ஒரு இது இருக்கும். ஸோ இந்த படத்துல அது அது கண்டிப்பா நெறைய பேருக்கு அது ஆக்சுவலி ரிலேட் ஆச்சுன்னு சொன்னாங்க. So I I'm very happy இந்த கேரக்டர் பண்றதுக்கு.
நீங்க நிறைய பேர் விஷயத்த வந்து கடந்து வந்திருக்கீங்க. இந்த மாதிரி ஒரு டைட்டில் வந்து கண்டிப்பா எல்லாருக்கும் கனெக்ட் ஆகிற விஷயமா இருந்துச்சு. படம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு தோன்ற ஒரு விஷயம் என்ன?
சி இந்த படம் வந்து டேரக்டர் சார் சதாசிவம் சார் சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு இப்போ இருக்கிற மக்களை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு கதையாக இருக்கும் ஜி அப்படின்னாரு. ஸோ அவர் சொன்ன மாதிரியே வந்து இப்போ இருக்கிற எல்லாருக்கும் கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டோரி லைன் அது. ஸோ இஎம்ஐ இல்லாமல் யாருடைய லைஃப்பும் இல்லை அப்படிங்கிறது. ஸோ அந்த ஸ்டோரி லைனை சொல்லும்போது இப்போ இந்த ஒரு ஃபேமிலி ஓரியன்டாக யதார்த்தமான லைஃபாக இருக்கிற விஷயங்கள்லாம் படமாக எடுக்கிறாங்க இல்லையா? அப்போ இந்த படம் வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிற ஆசை எனக்கு ஃபர்ஸ்ட் வந்தது. அப்போ அவர் சொன்னார், சரி ஜி இதில் என்ன ரோலு, நம்ம என்ன மாதிரி காமெடிலாம் பண்ணணும்னாரு. நீங்கள் சீரியஸ் ரோலுன்ட்டார். சீரியஸ் ரோலா அப்படின்னேன். அப்புறம் பார்த்தா அப்புறம் தான் சொன்னார், இல்லை ஜி இங்கே இந்த பணம் இஎம்ஐ கட்ட முடியலன்னா ரெக்கவர் பண்ண வருவாங்கல்ல, அவங்க ரொம்ப ரஃப்பாக பேசுவாங்க, மானத்தை வாங்கி பேசுவாங்க, நீ ஏன் வாழ்றங்கிற லெவலுக்கு பேசுவாங்க, நீ அப்படி பேசணும், அந்த மாதிரி இருக்கணும் நீங்கள் அப்படின்னா என்னோட ரோல் அதுதான். ஸோ அப்புறம் அந்த ரோல் கொடுத்தோன்னா இது புதுசாக இருக்கும், சேலஞ்சிங்காக இருக்கும், சிரிக்கிறது கிடையாது, காமெடி கிடையாது, ஆனால் கொஞ்சம் ரஃப்பாக பேசணும் அப்படிங்கிறது தான். அப்போ எனக்கு ஓகே இந்த படம் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஸோ அந்த படம் இன்னைக்கு தியேட்டரில் நல்ல ரெஸ்பான்ஸ் அதுக்கு. ஏன்னா எல்லார் லைஃப்லையும் அதை அனுபவிச்சிருப்பாங்க. அந்த பணம் கட்டலன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணுவாருங்கிறது எல்லார் லைஃப்லையும் அனுபவிச்ச ஒன்று. அதாவது சமீபத்தில் எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. நான் சொன்னேன் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கு. இல்லை சார் நீங்கள் அந்த தௌசண்ட் ருபீஸ் மட்டும் நீங்கள் கட்டணும் அப்படின்னாரு. சார் நான் கட்டுனா டிஃபால்டர் ஆகிடுவேன், என் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, ஏன் அதை பண்ணுறீங்கன்னு நான் கேட்டேன். உடனே அவங்க வந்து இல்லை சார் அது நீங்கள் தான் கட்டணும் அப்படின்னாங்க. அதாவது எப்படின்னா அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, நீங்கள் டெபிட், அது அதுதான் ஃபர்ஸ்ட் சீனே. அதில் எனக்கு வந்த ஃபர்ஸ்ட் சீன் என்னன்னா, சார் அக்கௌண்ட்டில் பணம், அக்கௌண்ட்ல பணம் இருக்கு, இல்லை அது ஒரு கையெழுத்து மிஸ் மேட்ச். இது அப்படியே என் லைஃப்பில் நடந்தது, ஒரு கையெழுத்து மிஸ் மேட்ச்சு, நீங்கள் அதை மட்டும் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா சரி உங்கள் ஜிபே நம்பர் சொல்லுங்க அப்படின்னா ஜிபே நம்பர் சொல்லுங்க. இந்த சீனை வந்து பார்த்துட்டு நான் அப்புறம் ஷூட் பண்ணிட்டு போயிட்டோம். வீட்டுக்கு போனால் எனக்கு அதே நிலைமை வந்தது. எனக்கு ஒருத்தர் கால் பண்ணி சார் அக்கௌண்ட்டில் பணம் இருக்கே அப்படிங்கிறேன். இல்லை சார் கட்டினா டிஃபால்டர் ஆகிடுவேன் அப்படிங்கிறேன். இல்லை நீங்கள் தான் கட்டணும் அப்படிங்கிறார். ஸோ இது மாதிரி அன்றாட லைஃப்பில் ஃபேஸ் பண்ணுற இஷ்யூ இருக்குல்ல, அதை அவர் சொன்ன உடனே சூப்பருங்க, இது வந்து இந்த கதையில வந்து நம்ம கதைக்காக நடிக்கிறது, நம்ம ஒரு புதிய புதுசாக ஒரு வேற ஏதோ ஒரு களத்தில் போகிறது அப்படிலாம் இல்லை. ரியல் லைஃப்ல என்ன நம்ம ஃபேஸ் பண்ணுறோமோ, ஒவ்வொரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் என்ன ஃபேஸ் பண்ணுறோமோ அதை ஒரு அற்புதமான திரைப்படமாக டைரக்டர் சார் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு நான் படம் பார்த்ததுக்கப்புறம், நான் நடித்த சீன் தவிர படம் பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது அதில் சொல்ல வந்த மெசேஜ்.
அந்த மெசேஜ் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா வந்து கிருஷ்ணகிரியில் ஒரு ஏடிஎம்கேல ஒரு மாநகர பொறுப்பு, ஒரு செயலாளராக ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து மல்லையன் சார், அவர் தான் ப்ரொடியூசரு. இன்னைக்கு அரசாங்கத்துல இப்படி ஒரு திட்டம் இருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தணுங்கிறத இந்த படத்துல மெசேஜா சொல்லும்போது அக்செப்டட். ஃப்ரெண்டு படம் பண்றாரு, உடனே அதை வந்து நீ சொல்லு, இதை மக்களுக்கு சொல்லு, மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கா, அதுதான் முக்கியம். இந்த அரசாங்கம் செஞ்சாங்களா இல்லை அவங்களுக்கு நம்ம ஆப்போசிட்டாங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை அப்படிங்கிறத செஞ்சார்ல, அவருக்கு ஹேட்ஸ் ஆஃப் மல்லையன் சாருக்கு. ஸோ அப்படி ஒரு இந்த படத்தில் அது மாதிரி நிறைய விஷயங்கள், ஒரு மெசேஜ் சொல்கிறதும் இருக்கட்டும், ஒரு ஃபேமிலி ஓரியன்டு, இன்னைக்கு ஃபேமிலியில் நடக்கிற கஷ்டம் என்ன அப்படிங்கிறதும், அப்புறம் காமெடி கேரக்டரில் பிளாக் பண்ணி பண்ணும்போது என்னென்னா அந்த எப்பவுமே ஹீரோ ஆள ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் தொந்தரவுன்னு இல்லை, வழக்கமாக அதில் நான் மட்டும் இந்த பிளாக் பண்ணி மாட்டினார் வரிசையார். ஸோ அதனால் அவரோட கேரக்டர் பற்றி அவர் சொல்லுவார். ஸோ அது ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு அவரும்.
கண்டிப்பா நிறைய விஷயம் நாங்களும் படத்துல பார்த்தோம். மேம், உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் வந்து சொல்லணும். இப்ப பொதுவா அந்த காத்தடிக்கும் போது இலையுதிர் காலம்னு சொல்லுவாங்க. உங்களை ஸ்கிரீன்ல பார்க்கும்போது என் மனசு உதிர்ந்த காலமா இருக்கு. ஏன்னா நான் உங்களுக்கு மிகப்பெரிய ஃபேனா இருக்கேன். நல்லா இருக்கா? அவர் யோசிக்கிறாரு, இன்டர்வியூ என்னடா பேசுறான்.
என்னென்ன பேசலாம் பாருங்க.
இல்லை, இது வந்து என்னன்னா நீங்க ஆல்ரெடி பேசி வச்சுட்டு வந்த மாதிரி இருக்கு. இலையுதிர் காலம் உங்க ஸ்கிரீன்ல பார்க்கும்போது என் மனது மனசு உதிர்ந்த காலம், நல்லா இருக்கு. அந்த இது நல்லா இருக்கு. இலையுதிர் காலம், மனோதிர் காலம்.
ஆக்சுவலி புதுசா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்கு. ஆமா ஆமா, நைஸ் நைஸ்.
இந்த படம் பார்க்கும்போது உங்களோட கேரக்டரும் ரொம்ப ஒரு விஷயம் எடுத்து உரைக்கிற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது அப்படின்ற போது தமிழ் சினிமா நம்ம பயணம் பண்றோம். ஒரு ஒரு ஆக்டரா நம்ம வந்து சீரியலுக்குள்ள டிராவல் பண்ணும்போதும் ஒரு ஒரு டெலிவிஷனுக்குள்ள டிராவல் பண்ணும்போதும் சரி, ஒரு படத்துக்குள்ள டிராவல் பண்ணும்போதும் சரி, நிறைய அனுபவம் இருக்கும்ல. ஆஹ் இந்த படம் உங்களுக்கு எந்த விஷயம் உங்களுக்கு கத்து கொடுத்துச்சு?
ஆக்சுவலி எனக்கு இந்த ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸா வந்துட்டு I really loved. எனக்கு கத்து தந்ததுன்னு பார்த்தா ஒரு ஒரு படத்துலயும் நம்மளுக்கு ஒரு ஒரு இது இருக்கு. இதுல வந்துட்டு எனக்கு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸா நான் என்ன கத்துக்கிட்டேன்னா வந்துட்டு கிருஷ்ணகிரி ஊர்ல தான் நாங்க ஷூட் பண்ணோம். ஸோ அங்க இருக்கிறவங்களோட தே வேர் வெரி ஸ்வீட். அந்த மாதிரி எனக்கு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த அந்த ஷூட் பண்ண அந்த ஹோல் இதுல இருந்த எக்ஸ்பீரியன்ஸே எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. And and Sadasivam sir for example, அவர் வந்து நான் I think director and ஆக்டரா பண்ண ஒரு படத்துல I think அதான் இதான் ஃபர்ஸ்ட் நினைக்கிறேன் நான் வந்து நடிச்சது. சாரே வந்து டைரக்டர், சாருமே ஆக்டர் அப்படின்ற ஒரு ஒரு படம். ஸோ அப்போ வந்துட்டு அவரு பட்ட அந்த அவரு பண்ண அந்த ஹார்ட் ஒர்க் வந்து ரொம்பவே விசிபிளா இருந்துச்சு. ஸோ அது அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா ஒரு படம் நம்ம இப்போ எடுத்து you know to give it to people, அதுவும் give it in good place, it's very important. நல்ல படம் எடுத்து கொடுக்கறது அண்ட் அதுக்கான ஸ்டோரி லைன் இது எல்லாமே. அண்ட் அவர் வந்துட்டு மோஸ்டா எனக்கு தெரிஞ்சு அவர் அந்த ஸ்ட்ரெஸ் இருக்கும், பட் அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் தாங்கிட்டு he ca- அந்த hard work I could see. So அது எனக்கு ரொம்ப, எப்படி சொல்றது, ஒரு லேர்னிங் இதுவா இருந்துச்சு. ஓகே, எவ்வளோ ஹார்ட் ஒர்க் போடுறாங்க அப்படின்றது. அண்ட் அது மட்டும் இல்லாம அங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸாவே வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. உம், உங்களுக்கு தெரியும்ல, மவுண்டெயின்ஸ் எல்லாம் சுத்தி அந்த ஊரே வந்து ரொம்ப அழகான ஒரு ஊரு. ஸோ வெரி லிமிடெட் ஸ்பேஸ், அதுல வந்துட்டு அந்த அளவுக்கு ஷூட் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஒரு fu- ஒரு படம் ஃபுல்லாவே அந்த ஒரு லிமிடெட் ஸ்பேஸ்ல ஷூட் பண்ணது வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. எனக்கு அதான் இந்த கொஸ்டின் கரெக்டா ஆன்சர் பண்றேன்னா என்ன ஆன்சர் பண்றது? சரி, ஓகே.
சார், இப்போ ஒரு படம் நம்ம பண்றோன்ற போது இப்போ ஆவரேஜா பசங்கன்ற ஒரு விஷயம் எடுத்து பார்க்கும்போது ஒரு பேச்சுலரா ஒரு பசங்க ஒரு வீட்டுல இருக்கும்போது அதிகமா டிஸ்கஸ் பண்ற ஒரு விஷயம்னா வேலையை பத்தி, காசு பத்தி, இஎம்ஐ பத்தி, இந்த ஒரு விஷயம் தான் நம்ம பேசுவோம். அதை தாண்டி எப்படின்னா அந்த கிரெடிட் கார்டுன்ற விஷயத்துல வந்து நம்ம மாட்டிப்போம். ஆஹ் நம்ம வேலை சம்பாதிக்கிறோம், சம்பாதிக்கிற காசு இருபத்தி ஐயாயிரமா இருக்கும்போது அவர் கிரெடிட் கார்டு வந்து உங்களுக்கு அஞ்சு லட்சம் தரேன், ஏழு லட்சம் தரேன்ற ஒரு விஷயத்துல வந்து நம்ம மாட்டிக்கிறோம். இது ஒரு விஷயமா நம்ம படத்துக்கு படத்து மூலமா நம்ம கொடுக்குறோன்ற போது அது ஒரு ஐடியாலஜி ஒண்ணு இருக்கும். அந்த ஐடியாலஜி எப்படி இருந்துச்சு?
அதான் இப்போ நாம் வந்து அந்த கிரெடிட் கார்டு அதுக்கெல்லாம் போல. இப்போ சொன்ன கிரெடிட் கார்டுன்ற டாபிக் எல்லாம் போல.
ஜி, மைக்கு பக்கத்துல
இப்போ சாதாரணமா மொபைல் சொன்னாங்கல்ல, மொபைல் வாங்குறது. இப்போ லவ்வருக்காக தான் நான் பைக் வாங்கியிருப்பேன் படத்துல. அப்போ அந்த அவங்க இம்ப்ரெஸ் பண்றதுக்கு நம்ம என்ன செய்யறோன்றது ஒண்ணு இல்லையா? இப்போ நம்ம பசங்கெல்லாம் அதானே செய்யறாங்க. இப்போ இப்போ ஒரு பைக் இருந்தா கெத்தா இருந்தா தான் பொண்ணுங்க ஓகே ஆகுறாங்க, அவங்கள உட்கார வச்சுட்டு போனோம். இப்போ அந்த மாதிரி தான் நானும் வந்து லவ்வருக்காக பைக் வாங்கியிருப்பேன். திடீர்னு வேலை போயிடுச்சு, இஎம்ஐ கட்ட முடியல, அப்போ மாட்டுறேன். அப்போ மேரேஜுக்கு அப்புறம் அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்றது தான். நம்ம பைக்கு ஃபோன் எடுத்துட்டு பேச்சுலரா இருக்கும்போது சந்தோஷமா இருந்துருவோம். அப்படியே மேரேஜ் முடிஞ்சுதா அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றதான் படத்துல சொல்லியிருப்போம். ஈஸியா வாங்கிடுறோம், அதை கட்டும் போது எப்படி கஷ்டப்படுறோம் அப்படின்றத சொல்லியிருக்கோம். இது கண்டிப்பா எல்லாரும் எல்லாருக்கும் கனெக்ட் ஆகும்ன்றதா இந்த படத்துடைய முக்கியமான இது. ஏன்னா கனெக்ட் ஆயிடுவோம். இப்போ ஒரு டியூ கட்டலைன்னா நம்ம என்ன நடக்குதுன்னா ஸ்கிரீன்ல பார்த்தோம்னா அவன் ஃபீல் பண்ணிருவாங்க. அந்த மாதிரி.
ஆனா சமீபத்துல நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய பேரிழப்பா இருந்துச்சு. தமிழ் சினிமாவிலும் சரி, பாரதி சாரோட பையன் எல்லாரும் ரொம்ப மிஸ் பண்ணோம். ஒரு பயங்கரமான ஒரு ஆர்டிஸ்ட், ஒரு படம் இயக்குனர் அப்படின்ற போது இந்த இழப்பு
சரி, அது வந்து இயற்கையா நடந்த ஒரு விஷயம். உடல்நல குறைவால வந்து அவருக்கு ஏற்பட்ட ஒரு விஷயம் தான் அது. ஆனா எனக்கு என்னன்னா, இப்ப இந்த ஆஹ் இந்த காலகட்டங்கள்ல சொல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப இந்த படத்து மூலியமா ஒரு விஷயம் சொல்றேன். அவர் சொன்னார் இல்லையா, என்ன ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்றதுக்காகன்னு ஹீரோ சார் ஒன்று சொன்னார். மத்தவங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக வாழ்ற வாழ்க்கை நம்ம வாழ்க்கை இல்லை. நம்மளை டிப்ரெஷனுக்கு கொண்டு போகாம இருக்கிறது தான் நம்ம வாழ்க்கை. ஸோ அதனால வந்து இன்னைக்கு அவரு பத்தி சொல்லும் போது எல்லாரும் அன்னைக்கு கூட ஏதோ நிறைய பேர் சொன்னாங்க, அவர் வந்து நிறைய படங்கள் நடிக்கல, நடிச்சரியா போல, தோத்துட்டாரு அப்படின்னாங்க. ஆனா நான் சொன்னேன், சார் வெற்றி தோல்விங்கிறது கேரியர்ல வந்து சகஜம். வெற்றி அடையும், தோல்வி அடையும், அப்புறம் மறுபடியும் வெற்றி அடையும். இதெல்லாம் வச்செல்லாம் ஒரு மனுஷனை டிசைட் பண்ண முடியாது. அவர் நல்லா வாழ்ந்துட்டாருங்க, வெற்றி அடைஞ்சிட்டாரு, நல்லா வாழ்ந்துட்டாரு. எவன் ஒருவன் பர்சனல் லைஃப்ல தோக்குறானோ பர்சனல் லைஃப் இல்லாம, நல்ல நண்பர்கள் இல்லாம, நல்ல அப்பா இல்லாம, நல்ல மனைவி இல்லாம தோக்குறானோ அவன் தான் தோல்வி அடைஞ்சிட்டான்னு அர்த்தம். ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு தோல்வி எல்லாம் அடையல. நல்ல மனிதர், நல்ல நண்பர், நல்ல சிந்தனை, நல்ல குடும்பம், நல்ல அப்பா, அவர் நல்ல மகனா இருந்திருக்காரு. அதனால வந்து அந்த இழப்பு கஷ்டமா இருந்தாலும் நான் எல்லாருக்கும் சொல்றது அதுதான், என் நண்பன் நல்லா வாழ்ந்துட்டு நல்லபடியா எல்லார்ட்டையும் இருந்துட்டு இந்த உலகத்துல எல்லாரையும் மகிழ்ச்சிட்டு தான் போயிருக்காரு. அப்படிதான் நான் நினைக்கிறேன். என் எனக்கு வந்து பாரதிராஜா சார் ரொம்ப க்ளோஸு. அப்பா அப்பான்னு தான் நான் கூப்பிடுவேன். எனக்கு அண்ணன் மனோஜ் வந்து எனக்கு அண்ணன், ரெண்டு வயசு என்னை விட பெரியவர். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அதான் சொன்னேன், மற்றவங்க எல்லாரும் ஒரு லைட்டா டிப்ரெஷன்ல தள்ளிட்டாங்க, நீங்க அதை செய்யல, இப்படி வெற்றி அடையல, அப்படி வெற்றி அடையலைன்னு. அது தவறு. சோசியல் மீடியாவும் சோசியல் ப்ரெஷரும் பண்ணது ரொம்ப தப்பு. அந்த மாதிரி கிடையாது, என்னைக்குமே அது கிடையாது. அதான் சொல்லுவேன், பர்சனல் லைஃப்ல நம்ம ஆரோக்கியமா இருக்கோமா, நம்ம நல்லா பேசுறோமா, நம்ம நண்பர்களுக்கு உதவி செய்யறோமா, நண்பர்களோட நல்லா ஜாலியா இருக்கிறோமா, அதுதான் வாழ்க்கை. நம்மளுடைய ஃபேமிலியை நல்லா வச்சுக்கிறோமா, அதுதான் வாழ்க்கை. அதுதான் அவர் சொன்னது, இம்ப்ரெஸ் பண்றதுக்காகன்னு ஒண்ணு இருக்குல்ல. இன்னொருத்தர் பார்த்துட்டு நம்ம லைஃப் எப்படி நல்லா இருக்குமா, அவங்க நம்மளை பார்த்து ஆஹா ஓஹோன்னு சொல்லுவாங்களா? கிடையாது. அவங்க யாரும் நம்ம கூட வர போறது கிடையாது. நம்ம லைஃப்ல இருக்க போறது, இப்போ இவரு ஒரு டேரக்டர் சார் இருக்காரு, நாங்கெல்லாம் இப்ப இவ்வளவு பேசுறோம், எங்களை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக அவர் வாழணுமா என்ன? அவருடைய பொண்ணு அன்னைக்கு வந்து ஃபோன் பண்ணி, அப்பா எப்பப்பா வீட்டுக்கு வருவ அப்படின்னு, அவன் பொண்ணுக்காக, ஒய்ஃபுக்காக இன்னைக்கு அவ்வளவு தூரம் சப்போர்ட் பண்றாங்க அவங்களுக்காக. அதனால தான் சொன்னேன், வெற்றி தோல்வி இதெல்லாம் அப்பப்போ வர்றது படிக்கட்டு தான், அது லைஃப் கிடையாது. பத்து பேர் வேணா சொல்லுவாங்க, நான் சொல்றவங்கள பார்த்து சிரிச்சுட்டு போயிடுவேன். ஏன்னா நாலு பேர் வந்து பார்த்துட்டு கேட்கறாங்க, என்ன சார் இப்பெல்லாம் டிவியில சோர்ல போல இருக்கு அப்படின்னா, ஆமா சார் இல்ல வெட்டியா தான் இருக்கேன், வாங்கலாம் ரெண்டு பேரும் வாக்கிங் போவோம் அப்படின்னு. ஸோ என்னன்னா சார் எப்பவுமே காமெடியா பேசுறீங்க, காமெடியா பேசணும்னு ஷோ வரலையே அப்படின்னு. இப்போ அது வந்து என்ன இது டவுன் ஆகுதா? நான்லாம் டவுனே ஆக மாட்டேன். நான் தான் சொல்ல, எனக்கு என்ன வருங்கிறது எனக்கு தெரியும். இப்போ பண்ணுவோம், இன்னைக்கு வேலை செய்வோம். எல்லாருமே அப்படிதான், இன்னைக்கு வேலை செய்வாங்க, நாளைக்கு சும்மா கூட இருப்பாங்க, அடுத்த நாள் வேலை செய்வாங்க. அதுதான் பிஸ்னஸ், அதுதான் மீடியா. டெய்லி காலைல எழுந்துச்சு போறதுக்கு நம்ம என்ன கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல வேலை பார்க்குறோம்? இல்ல இல்ல, அது மாதிரிதான். அதனால யாரும் எதுக்காகவும் டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு மட்டும் போகாதீங்க. மத்தவங்க சொன்னாங்கிறதுக்காக டிப்ரெஷனுக்கு போகாதீங்க. யாரையும் இம்ப்ரெஸ் பண்றதுக்காக வாழாதீங்க. உனக்கு வருமா ஓகே, வரலையா விட்டுரு, தேவையில்லைங்கிறேன். என் வாழ்க்கைங்கிறது நான் சாப்பிட்றேன்ல சாப்பாடு, நான் சாப்பிட்ற சாப்பாடு, நான் போடுற ட்ரெஸ்ஸு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுதான் என் மனசுல இருக்கு. அதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கிறது தான் நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிற ஒரு விஷயம். அது இந்த படத்திலேயே வந்து அது கனெக்டட் தான், இதுவும் அது கனெக்டட் தான். Makes into depression. இவரு போய் ஒய்ஃபுக்காக வந்து கார் வாங்குறாரு, பைக் வாங்குறாரு, மொபைல் ஃபோன் வாங்குறாரு. இதெல்லாம் எதுக்காகம்மா, உனக்காக தானமா வாங்கினேன் அப்படிங்கிறாருல்ல. அந்த சீனை பார்த்தோமே சொன்னேன், எதுக்கு வாங்கணும்? ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்கறான்னு தெரிஞ்சு அந்த மனைவி வாழலாமே.
ஏங்க இந்த இந்த வருஷம் இது வாங்கலாமாங்க, கேட்கலாமே. அப்படிதான் முன்னாடி எல்லாம் இருந்தாங்க. எங்க அப்பா காலத்துல எங்க அம்மா காலத்துல அப்படிதான் இருந்தாங்க. எல்லாம் எங்க அப்பா எல்லாம் வந்து பத்து வருஷம் கழிச்சு ஒரு நாள் வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லும்போது ஃப்ரிட்ஜ் வாங்கினதை எங்க வீட்டுல கொண்டாடணும், ஆ ஐஸ் வாட்டர் வைக்கிறோம் இன்னைக்கு அப்படின்னு. ஆனா இப்ப என்ன பண்ணோம், கல்யாணம் ஆனோன்னா உடனே சீர்ல வந்துடணும் இல்லையா? என்ன மாப்பிள்ள தனியா போயிட்டீங்க, அப்புறம் என்ன இதெல்லாம் இஎம்ஐல வாங்கி போட வேண்டியதானே அப்படிங்கிறாங்க. எதுக்கு சார் சுமையில தள்ளுறீங்க? ஃப்ரிட்ஜ் இல்லைன்னா ஒரு மனுஷன் என்ன டவுனா? வீட்டுல பைக் இல்லைன்னா அவன் என்ன ரொம்ப கேவலமானவனா? மனிதன் என்னைக்குமே உயர்ந்தவன். உயிருங்கிறது தான் உயர்ந்தது, அதுக்கு பிறகுதான் எல்லாமே. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதை உணர்த்துற படம் தான் இஎம்ஐ. லைஃப்ல அவங்க அம்மா வந்து ஃபர்ஸ்ட் சீன்ல சொல்றாங்க, அந்த பத்திரத்தை, வீட்டு பத்திரத்தை உங்க அப்பா வந்து இந்த வீடு கட்டி வாழலப்பா. எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா அது? ஒரு மனிதன் தான் வாழும்போது ஒரு வீடை கட்டி அந்த வீட்டுக்குள்ள போக முடியலங்கிறது எவ்வளவு கஷ்டம். அவங்க சொல்றாங்க, அந்த பத்திரத்தை நான் மீட்டு வந்துட்டமாங்கும் போது அவங்க அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம். கடைசியா அவங்க அம்மா வந்து அந்த பத்திரத்தை எடுத்துட்டு போய், இவ்வளவு கடன் வேணாம்ப்பா, அந்த பத்திரத்தை மறுபடியும் கூட வச்சு, அதை வைக்கவே கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க, அதை வச்சு கூட நம்ம கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அப்ப எவ்வளவு கஷ்டமா இருக்கும் இல்லையா? ஒரு மாமனார் வந்து மகள் இவ்வளவு கஷ்டப்படுறான்னா டப்புன்னு உடனே ஜிபேல வந்து பணம் அனுப்புறாரு. பணம் அனுப்புனா அடுத்த செகண்ட் அந்த அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை வந்து பேங்க்ல எடுத்துடுறாங்க. எவ்வளவு வேதனை இருக்கும். இங்க யாரும் நம்ம கஷ்டப்படும் போது உதவிக்கு வரப்போறது இல்லை, அவங்க தான் கஷ்டத்தை ஃபேஸ் பண்ண போறாங்க. நண்பர்களும் எவ்வளவு உதவி செய்வாங்க, அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குல்ல. அப்ப அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த படத்துல சொல்லியிருக்காங்க. இந்த படம் வந்து மெசேஜ் மட்டும் இல்லை, இன்னைக்கு எல்லாரும் பார்த்தா கண்டிப்பா அவங்க லைஃப்ல ஒரு விஷயத்தை ரிலேட் பண்ணுவாங்க, புரியும். எல்லாரும் செய்யற காமனான ப்ராப்ளம், பைக் வாங்குறதும் கார் வாங்குறதும் ஃபோன் வாங்குறதும் எல்லாருமே செஞ்சிருக்காங்க. ஒருத்தர் கூட அதுல மிச்சம் இல்லை, ஒரு பர்சன்ட் கூட மிச்சம் இல்லை. Ninety nine point nine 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 percent இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப யாராவது வந்து எனக்கு இன்னும் வாழ்க்கையில வேலையே கிடைக்கல சார்னு யாராவது இருந்தா மட்டும்தான் பண்ணல. அப்படிப்பட்ட ஒரு மெசேஜை, ஒரு மெசேஜ் மட்டும் இல்லாம ஒரு கதையோட அந்த ஒரு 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 வீட்டுல உள்ள ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்க ஒரு ஒரு ஒருத்தர் கல்யாணம் பண்ணி அவர் லைஃப் ஹேண்டில் பண்ணும்போது என்ன கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறத ரொம்ப அழகா பண்ணிருக்காரு. அதுதான்
அதான் சொல்லி இன்னும் பேசிட்டு கேட்டுட்டே இருக்கலாம் ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
ஆமா, நல்லா இருந்துச்சு.
இவ்வளவு விஷயம் கடந்து வந்ததுக்கு அப்புறம் உங்களோட ஆரம்ப பயணமும் நாங்க எல்லாரும் பார்த்து ஆதவனை பார்த்து ரெகனைஸ் பண்ண ஒரு விஷயம் தான் கொஞ்சம் நடிங்க பாஸ்ன்ற ஒரு விஷயம் பயங்கர ஹிட்டுங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த ஷோவை எல்லாரும் யூடியூப்ல அவங்க சேனல்ஸ்லயும் சரி அந்த மாதிரி பேட்டர்ல நிறைய ஷோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இப்போ எங்களுக்காக அதை ஒரு ரீக்ரியேஷன் மாதிரி பண்ணி காமிச்சீங்கன்னா நாம வச்சு ஏதாவது ஒரு டைலாக் வச்சு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ரீக்ரியேஷனா? ஓகே. அப்ப இது இந்த படத்துக்கு தகுந்த மாதிரியே ஒரு டைலாக், ஒரு சூப்பர் ஸ்டார் டைலாக்கே அவங்கள சொல்ல வைக்கலாம். கடன் வாங்குறதும் தப்பு, கடன் கொடுக்கறதும் தப்பு, நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
இதான் டைலாக்.
ஓகே.
ஓகேவா? இப்ப ஹீரோயின் சொல்லுவாங்க, கடன் வாங்குறது தப்பு, கடன் கொடுக்கறது தப்பு, நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஓகே,
இத நான் வந்து அந்த வயசுல சொல்லணுமா?
அந்த வயசுல சொல்லலாம், எந்த வயசுல. ஆ ரெடி. ஆ
கடன் வாங்குறதும் தப்பு, கடன் கொடுக்கறதும் தப்பு. நம்மளால என்ன முடியுமோ அதை வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும்.
வாங்கிட்டு போகணும், அப்பதான் வாங்க வேணான்னு. கடன் வா, நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம கையில என்ன இருக்கோ. ஆ ரெடி.
இது திருப்பி சொல்லுங்க. நம்ம க- கடன் வாங்குறதும் தப்பு, கடன் கொடுக்கறதும் தப்பு.
கடன் வாங்குறது தப்பு, கடன் கொடுக்கறது தப்பு,
நம்மளால என்ன முடியுமோ ஆ.
அது செஞ்சுட்டு போயிட்டே இருக்கும்.
கடன் வாங்குறதும் தப்பு, கடன் கொடுக்கறதும் தப்பு. நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
அவர் சொல்லுவார் ரெடி.
கடன் வாங்குறதும் தப்பு, கடன் கொடு
கடன் வாங்குறதும் தப்பு, கடன் கொடுக்கறதும் தப்பு. அப்படி
கடன் வாங்குறதும் தப்பு, கடன் கொடுக்கறதும் தப்பு. நம்மளால என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும்.
சோ இது வந்து இந்த படத்துக்காகவே எனக்கு அதான் சொல்லுவேன்ல, இந்த படம் வரும்போது இந்த படம் இவர் வந்து இஎம்ஐன்னு கதை சொல்லும் போதுல நான் ஒரு சூப்பர் ஸ்டாரோட தீவிர ஃபேன். டக்குன்னு பாசா ஞாபகம் வந்தது. அதுல தாமு சார் வருவாரு, அண்ணே தங்கச்சி கல்யாணம் வச்சிருக்கேன், கொஞ்சம் கடனா இருந்தா காசு கொடுங்க அப்படின்னு. இல்லை இதை பொறுத்தாமும் நம்ம கிட்ட வந்து இவ்வளவுதான் இருக்கு, கடை வாங்குறது தப்பு, கடை கொடுக்கறது தப்பு, நம்மள என்ன முடியுமோ செஞ்சு போயிட்டே இருக்கணும் அப்படின்னு. அவர் ஒண்ணு இந்த மேட்டர் நல்லா இருக்கே அப்படின்னு. இது வந்து எப்போ சொல்லிட்டாரு சூப்பர் ஸ்டார். ஆக்சுவலா அதான் லைஃப், அவர் சொன்னதுதான் லைஃப். நான் அவரை வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரா வெறும் பஞ்சு டைலாக் சொல்றவரா மட்டும் இல்ல, என் வாழ்க்கையில பயங்கரமா ஒன்றி போன ஒருத்தரா பாக்குறேன். நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கும், நம்ம யாராவது ஏமாத்திட்டானா உடனே சொல்ல, நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பானா கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பானா கைவிட்டுடுவான். ஸோ நம்மளை யாராவது ஏமாத்தானா ஆமா நடக்கும் தலைவா அப்படின்னு போயிடும். அந்த மாதிரி இருக்கும்.
இவர் அந்த கொஞ்சம் நடிங்க பாஸ் ஷோல இம்ப்ரெஸ் ஆகி ரெண்டாயிரத்தி பதினாலுல ரூன்னு ஒரு படம் பண்ணோம். அதுல சார் பண்ணியிருப்பாரு, இதே ரோல் பண்ணியிருப்பாரு.
ஓகே
கொஞ்சம் நடிங்க பாஸ் ப்ரோக்ராம்லேயே பண்ணியிருப்போம் நாங்க.
ஓகே சிறப்பு.
ஆமா.
அப்போ ஆக்சுவலா என்னன்னா அந்த படத்துல வந்து ஆக்சுவலா ரூல்ல வந்து நான் ஒரு ஆட்டோ டிரைவரா வருவேன். எனக்கு அது பயங்கர புதிய எக்ஸ்பீரியன்ஸ். அதுல சார் தான், அவர் தான் வந்து மெயின் அதுல டேரக்டர். ஸோ அவர் வந்து என்னன்னா அந்த ஆட்டோ டிரைவரா ஒர்க் பண்ணும்போது நமக்கு கற்பனை, ரஜினி சார் ஆட்டோ டிரைவர் அப்படிப்பாங்கல்ல.
அந்த மாதிரி.
அதுவும் எங்கன்னா ஆட்டோ ஓட்டுறதே பெங்களூர்ல, பெங்களூர் கண்டோன்மெண்ட் ஸ்டேஷன் வாசல்ல வந்து ஆட்டோ ஓட்டிருக்கேன் சார்.
ஓகே.
அது வந்து ரொம்ப ஜாலியா இருந்தது. அப்ப இருந்து பழக்கம். ஸோ இந்த மாதிரி ஒரு கதைன்னு ஒண்ணு சொல்லும் போது அவர் நண்பர் ப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஓகே சொன்னாரு. இவர் என்னுடைய நண்பர் அப்படிங்கிறதுனால என்கிட்ட வந்து கேட்டோம்னா நான் உடனே சார் சார் நெகட்டிவ் பண்றேன் சார், நீங்க சொன்னா ஓகே தான். நான் சமயத்துல நெகட்டிவ் பண்ணா எப்படி இருக்கும், மக்கள் ஏத்துப்பாங்களா, நம்ம போய் நெகட்டிவ் பண்ணலாமா அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். ஆனா அவர் சொன்ன சீன் இருக்குல்ல, அது நீங்க தியேட்டர்ல பார்த்தா பார்த்தவங்க எல்லாருமே சொன்னாங்க, இதே மாதிரிதான் சார் ஒருத்தன் கால் பண்ணான். அது அந்த டைலாக்கே அந்த என்ன பணத்தை லோன் வாங்க தெரியுதுல்ல, வாங்கின பணத்தை திரும்பி கட்ட வக்கு இல்ல, உனக்கெல்லாம் எதுக்கு வண்டி? ஸோ அவ்வளோ ஒரு ப்ரெஷரா இருக்கும். அதுல வந்து ஓஏ கேசன் நடிச்சிருப்பாரு. அவரு அவரு ஆறு அடி உயரத்துல இருப்பாரு. என்ன அவர்கிட்டே இல்ல, அவரு பார்த்துட்டுல என்னது கட்ட மாட்டாரா, நான் ஆள் வச்சு மிரட்டியா அப்படின்னு நான் யோசிச்சு பாரு. அவர் எனக்கு தெரிஞ்சு ஓயூர் அற விட்டானா அங்கேயே படுத்துருவான்.
ஆனா அந்த சீனை நடிக்கும் போது எனக்கா சிரிப்பு வருது. இவர் இந்த பக்கம் இவரை சட்டையை பிடிக்கணும், சட்டையை பிடிச்சிட்டு நான் வந்து நடிக்கிறேன். அவர் நடிக்கும் போது இவருக்கு இந்த பக்கம் ஷார்ட் வைக்கிறாங்க. நான் இல்ல, இவருல சிரிக்காதீங்க சார், சிரிக்காதீங்க சார் அப்படிங்கிறாரு.
பேசாம பேசாம பஸ்ல போக வேண்டியதானே, உனக்கெல்லாம் எதுக்கு பைக்கு அப்படின்னுவாரு. அடிச்சிடுவேன், நீ அடிப்பாக்கலாம்னு சட்டை பிடிப்போம் ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி. இவர் பக்கம் வரும்போது சஜஷன் வரும்போது இவர் கரெக்டா பண்ணிடுவார். நான் ஏன்னா நான் சிரிக்கிறது இல்லை இல்லையா, ஆனா எனக்கு சஜஷன் வைக்கும்போது இவர் சிரிப்பார், முன்னாடி கோவப்பட மாட்டாரு. என்னால அங்க கரெக்டா பண்ணவும் முடியாது சார், அமைதியா இருக்கு சார் கொஞ்ச நேரம். ஆப்போசிட்ல ஓஏகே சார் அவரும் அட கொஞ்ச நேரம் இருங்கப்பா அப்படின்னு அவரு.
ஆனா இப்போ ஒரு சின்ன கேம் மாதிரி விளையாட போறோம். ஆக்சுவலா வந்து இது என்னன்னா வந்து எல்லாரும் வந்து நிறைய உண்மைகள் நம்ம பேசுறோம், சில நேரத்துல நிறைய பொய்களும் பேசுறோம். இப்போ நம்ம தெரிஞ்ச நிறைய பொய் பேசுறோம்.
பல நேரத்துல போய் தான் சொல்றேன், உண்மையெல்லாம் ஒரு சில நேரத்துல தான் சொல்லுவேன்.
கண்டிப்பா இப்ப நம்ம வந்து பேசுறோம். இப்ப நம்ம தெரிஞ்ச நிறைய பொய் பேசுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து மேம் வந்து அடுத்த படம் வந்து ஷாருக் கான் கூட கமிட் ஆயிருக்காரு. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு சின்ன நாலு பேர் சேர்ந்து ஒரு சின்ன டிஸ்கஷன் மாதிரி பண்ண போறோம். இது எல்லாமே வந்து ஒரு பொய் கலந்த ஒரு டிஸ்கஷனா இருக்கும் போது மேபி நாளைக்கு இது உண்மையா கூட மாறலாம். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு டிஸ்கஷன் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆஹ் அப்படி
ஓகேவா? உங்களுக்கு ஏன் புரிஞ்சுதா?
ஆஹ் ஓகே. ஆமா, போன தடவை கார்ல போகும்போது அவர் என் பக்கத்து கார்ல தான் இருந்தாரு. அப்புறம் கார் டோரை இறக்கி என்ன சார் பண்றீங்க அப்படின்னா, பிசினஸ் எல்லாம் இப்போ ஓரளவுக்கு தான் போகுது, நீங்க ஏதாவது கொஞ்சம் தலையிட்டீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னாரு. ஓகே, நானும் பிசினஸ்ல வந்து இறங்கலான்னு இருக்கேன், என்னன்னு சொல்லுங்க, நம்ம பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். அம்மாடி சார் வந்து கலந்து பேசிட்டு சொல்றேன்னாரு. பேசிட்டு சொல்லுவார்.
மேம் நீங்க ஏதோ அடுத்த படம் சதாசிவம் சார் பண்ண போறாரா, அதுக்கு ஏதோ நீங்க தான் சேலரி வந்து இருபது கோடி கிட்ட கேட்டுற மாதிரி அப்படின்னு சொல்லி
ஆமா. ஆக்சுவலி நான் வந்து இப்போ பாலிவுட் சைட் போயிட்டேனா, ஸோ வந்து ஹிருத்திக் ரோஷன், ஷாருக் கான் சார் அவங்க எல்லார் கூடயும் படம் பண்ணதுனால பட்ஜெட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் இப்போ நான் முன்னாடி மாதிரி இது பண்றது இல்லை. அண்ட் ஆல்சோ நம்ம இப்போ <laughs> யா அதுவும் இல்லாம எனக்கு கண்டிப்பா தனி ஃபிளைட் வேணும்.
போயிட்டு வர ட்ரெயின் செலவு ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஏன்னா நான் பாதி நேரம் மும்பைல தான் இருப்பேன்.
பிரைவேட் ஜெட் மாதிரி
ஆமா, பிரைவேட் ஜெட் கண்டிப்பா வேணும். ஏன்னா நான் மும்பைல இருந்து இப்போ ஷூட்ல எல்லாம் முடிச்சுட்டு திருப்பி வரதுக்கு ரொம்ப லேட் ஆயிடும்.
சிவகாசியில சொல்லி விட்டுருக்காங்க,
<laughs> லேட் ஆயிடுமா? ஸோ ஹெலிகாப்டர்ல வந்தா இன்னும் ஈஸியா இருக்கும். ஸோ இல்லைன்னா பிரைவேட் ஜெட் is okay எனக்கு. அப்புறம் வந்துட்டு மெயினா எனக்கு வந்து இங்க சொல்லியிருக்கேன், எனக்கு ஒரு பங்களா வேணும். ஏன்னா because தனியா ஒரு ரூம் ஹோட்டல்ல தந்தாங்கன்னா ரொம்ப இதுவா இல்ல.
அது இல்லாம பண்ண
எனக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயா ஃப்ரீயா இருக்கணும்ன்றதுக்கு வந்து எனக்கு அட்லீஸ்ட் ஒரு பங்களா தேவை. ஸோ இதெல்லாம் கேட்டிருக்கேன். ஸோ அண்ட் ஆல்சோ என்னோட சேலரி.
டெய்லி ஒரு ரூம்ல படுத்து தூங்குவாங்க.
ஓ அந்த மாதிரி
<laughs> ஸோ அதனால கண்டிப்பா ஒரு இந்த ரேஞ்சுக்கு நான் இருக்கிறப்போ அட்லீஸ்ட் ஒரு இருபது கோடி சம்பளம் தேவைதானே.
போதுமா இல்ல இன்னும் நிறைய கேட்கலாம்?
இல்ல, இப்போ நான் நெக்ஸ்ட் வந்து ஹாலிவுட் போறப்ப வந்துட்டு என்னோட பட்ஜெட் ஹண்ட்ரட் க்ரோஸ்க்கு இன்க்ரீஸ் பண்ணிடுவேன். பட் இப்போதைக்கு பாலிவுட்ல இருக்கிறதுனால டுவெண்ட்டி க்ரோஸ் போதும்.
சார்
மேடம் அதுல உங்க அசிஸ்டண்டா
<laughs>
எனக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு
ஏய், நான் தான் ஃபர்ஸ்ட் அசிஸ்டன்ட். நூறு கோடி ரூபா வாங்கும்போது அட்லீஸ்ட் ஒரு ஒரு கோடியாவது வரும்ல
சார்
சரி, அசிஸ்டன்ட்டுக்கு நான் கண்டிப்பா ஃபிஃப்டி தௌசண்ட் பர் டே கொடுப்பேன்.
அசிஸ்டன்ட்.
யா யா
ஆமா, இது பொய்யா இருந்தாலும் எனக்கு ஓகேம்மா. வாங்கின இஎம்ஐ எல்லாம் கட்டுறதுக்கு நிறைய தேவைப்படுதுமா.
சூப்பர் சார். நீங்க ஏதோ அடுத்த படம் வந்து பெரிய படமா வந்து பண்ண போறாரு. ஆதவன் சார் வந்து அதுல வந்து ஒரு பெரிய வில்லனா நடிக்க போறாரு, ஷாருக் கான் சார் அதுல வந்து ஹீரோவா நடிக்க போறாரு பேசிட்டு இருந்தோம். எந்த அளவுக்கு
ஏய், தப்பா சொல்றீங்க. ஷாருக் கான் சார் வில்லனா நடிக்கிறார், நான் ஹீரோவா நடிக்கிறேன்.
ஆதவன் சார் ஹீரோவா
அது ஒரு சின்ன கதாபாத்திரத்துல ஷாருக் கான் சார் வந்து வில்லனா பண்றாரு.
சின்ன கேரக்டர்.
அவர் ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்றாரு. ஆமா,
அதுலதான் என்ன ஹீரோயினா கேட்டாங்க. ஆனா அதான் இருபது கோடி கேட்டிருக்கேன், பாப்போம்.
நான் தான் ஹீரோங்கிறதுனால வேணாம்.
ஆனா நான் டைலாக் வச்சிருந்தேன், ஏன்னா போட்டீங்க?
இல்ல, ஆதவன்ஜி ஹீரோன்றதுனால தான் இவர் டுவெண்ட்டி கேட்டாங்களாம். நான் டென்னுக்கு பார்கிங்ல போயிட்டு இருக்கு. ப்ளஸ் அதுக்கு வில்லனா அஜித் சாரும் பேசிட்டு இருக்கேன்.
ஓகே
அவருக்காக தான் வெயிட்டிங். அவர் ஷாருக்கான் ஓகே, சார் ஓகே ஆயிட்டாரு. இப்போ அஜித் சார் வில்லனுக்காக வெயிட்டிங்.
சொல்லு. நேத்து அஜித் சார் பத்தி என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாரு, இந்த மாதிரி படம் பண்ணலாமா வேணாமா, என்கிட்ட சில ஐடியாஸ் எல்லாம் கேட்டிருந்தாரு.
ஓ,
பாக்குறவங்க அடிக்க போறாங்க என்ன.
அவரு நெகட்டிவ் ரோல் நெகட்டிவ் ரோல் எல்லாம் அவர் பண்ணுவாரு கண்டிப்பா. அதை சொல்லியிருக்கேன், பார்க்கலாம்.
அஜித் சார் எப்பப்பா உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ண அந்த கார் டயரை மாத்தும் போதா?
ஆமாண்ணே.
ஆ, டயர் மாத்தும் போது தானே? ஆ, டயரை நீ தானே தூக்கிட்டு போன.
சோ ஸ்வீட். இந்த படம் ரிலீஸ் ஆகி ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. இன்னும் மக்கள் வந்து அந்த படத்தை பாக்குறதுக்கு உங்க சார்பா மூணு பேரும் தனித்தனியா ஒரு விஷயம் ஷேர் பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களே ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
கை மைக் என்கிட்ட இருக்கிறதுனால நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலி வந்துட்டு இந்த படம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா இதுல வந்து காமெடியும் இருக்கு, என்டர்டெய்னிங்காவும் இருக்கும், அண்ட் ஆல்சோ ஒரு கருத்தும் இருக்கும். ஸோ மூணுமே வந்துட்டு கலந்த மாதிரி எங்க படம் வந்துட்டு இஎம்ஐ அண்ட் ஆல்சோ அது வந்து உங்களுக்கு கனெக்டும் ஆகும். ஸோ இந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு தெரிஞ்சு நீங்க வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இஎம்ஐ லோனுன்ற ஒரு விஷயம் ரொம்ப நல்ல விஷயம். பட் அதை வந்து நான் கரெக்டா யூஸ் பண்ணணுன்றது வந்து இந்த படம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் மேபி. Because நீங்க வந்து ஆடம்பரத்தை ஆடம்பரத்துக்கு ஆசைப்படக்கூடாது, அத்தியாவசியம் வச்சு வாழணும் அப்படின்றது வந்து நீங்க இந்த படத்தை பார்த்து நீங்க புரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பா எங்க படத்தை போயிட்டு தியேட்டர்ஸ்ல பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
இந்த படம் வந்து again for all class of people. அதாவது நம்ம பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறது பத்து கோடி ரூபா சம்பாதிக்கிற வரைக்கும் ரிலேட் ஆகக்கூடிய கதை. ஸோ கண்டிப்பாக தேட்டரில் பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் ரிலேட் ஆகும். அதை அவங்க பார்த்துட்டு இனிமே லைஃப்ல எப்படி நம்ம நல்லா நடந்துக்கணுங்கிறத அவங்க முடிவு பண்ணுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மெசேஜும் இருக்கு. அதே சமயத்தில் நம்ம உள் மனசுல புகுந்து ஒரு விஷயத்த, ச்சே இதை நம்ம பண்ணக்கூடாது இனிமே அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய படமாகவும் இருக்கு. ஸோ அதனால கண்டிப்பா இந்த படம் எல்லா ஆடியன்ஸுக்கும் ரிலேட் ஆகிற படம். மக்கள்லாம் தேட்டருக்கு போங்க, ஜாலியாக பாருங்க.
ஃபேமிலியோட, அதாவது உங்கள் ஃபேமிலியோட போங்க. அப்போ தான் அவங்களுக்கு தெரியும், ஒய்ஃப் வந்து கேட்கலாமா, நம்மளுடைய கிட்ஸ் வந்து நம்மளோட அப்பாட்ட அதை கேட்கலாமா வேணாமாங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் அவங்கவுங்க வந்து அந்த லைஃப்பை பற்றி புரிஞ்சுப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்கும். ஸோ இந்த படத்தில் நான் நடித்தது ஒரு நெகட்டிவ் ரோலு. நெகட்டிவ் ரோலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது வரைக்கும் பாசிட்டிவாக நடிக்கும்போது நீங்கள் நிறையா பார்த்து என்ஜாய் பண்ணிருக்கீங்க. நெகட்டிவ் ரோலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணுறேன். நன்றி.
படம் இஎம்ஐன்றதும் தாண்டி கண்டிப்பாக மக்களுக்கு மக்களுக்கான ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம். அந்த இன்னுயிர் காப்போம்ன்ற ஒரு திட்டம். அதுக்கு எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா நம்ம நமக்கு நம்மளால முடியலனாலையும் அடுத்தவங்களுக்கு நம்ம சொல்லலாம். ஏன்னா ஒரு ஒரு ஆக்சிடென்ட் ஆனால் ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒவ்வொருத்தர் மாதிரி ஒன்று ஒரு ஒரு லேக் இருக்கு. அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். அதை நம்ம நிறைய மிஸ் பண்ணுறோம். இப்போ வருஷத்துக்கு ஒரு ஃபேமிலி அஞ்சு பேர் இருக்குன்னா அஞ்சு லட்சம் நம்ம நம்ம பேரில் இருக்குன்ற மாதிரி தான் இருக்கு. அதை நம்ம யாரும் யூஸ் பண்றதில்ல. அது பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அடிபட்டு போனால் அவன் பணம் கேட்குறான். அதை நம்ம வந்து என்ன பண்றோம், இருக்கிற பணம் கடன் வாங்கியாவது கட்டுறோம். அது ஏன் பண்ணணும்? நம்ம மேல ஒரு லட்சம் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த இன்னுயிர் காப்போம் திட்டம். அதை நாங்கள் படத்துல சொல்லியிருக்கோம். கண்டிப்பா பாருங்க. பார்த்துட்டு இது எல்லாருக்கும் கண்டிப்பா அது ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா பார்த்து தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ நல்லா போயிட்டு இருக்கு. தேட்டரில் பார்த்து சப்போர்ட் பண்ணி எங்களுக்கு ப்ளஸ் பண்ணுங்க. Thank you.